திலினா ஹர்ஷனி இவர் மூன்று பிள்ளைகளின் தாயாவார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தினத்தன்று தனது இரண்டாவது பிள்ளையுடன் திருப்பலியில் பங்கேற்பதற்காக கட்டுவாப்பேட்டி தேவாலயத்துக்கு அவர் சென்றிருந்தார். குண்டு தாக்குதலில் அவருடைய பிள்ளை உயிரிழந்ததுடன் அவரும் காயமடைந்தார். இறுதி மூச்சு வரை படுக்கையில் இருக்க வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. அனைத்து துயரங்களையும் தாங்கிக் கொண்ட அவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவருடைய பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக கொழும்பு பேராயர் பேரர் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை சென்றிருந்தார்.
සත්‍ය එළිදරව් කරන්නට දැන් බලයේ ඉන්න අය කිසිදු උත්සාහයක් දරන්නේ නැහැ.
உண்மையை வெளிப்படுத்துவதற்கு தற்போது ஆட்சியில் உள்ளவர்கள் எந்த முயற்சியினையும் எடுக்கவில்லை.
ඒ අය බලාපොරොත්තු වෙන්නේ අපි අය කියන දේවල් පිළිඅරගෙන කොණ්ඩේ සේවක කොට්ටේ යට හංගලා තියෙනවා.
அவர்கள் கூறும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு தலையணையில் அனைத்தையும் மறைப்போம் என அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ අය පුරුදු වෙලා ඉන්නේ එහෙමයි. ඒ අයගේ පක්ෂ, ඒ අයගේ නායකයෝ අවුරුදු ගොඩක් තිස්සේ රටේ සිදුවෙච්ච මරණ අතුරුදහන් වීම ඒවා කිසි දෙයකට වග කියන්නේ නැතුව ඒ සෑම දෙයක්ම යට හංගලා තියන්න පුරුදු වෙච්ච අය.
அவ்வாறே அவர்களும் பழகிவிட்டார்கள். அவர்களுடைய கட்சிக்குள்ளும் அவர்களுடைய தலைவர்களும் பல வருடங்களாக நாட்டில் இடம்பெற்ற கொலைகள் காணாமலாக்கப்பட்டமைக்கு பொறுப்பு கூறாமல் அனைத்தையும் மண்ணில் புதைத்து மறைப்பதற்கு பழக்கப்பட்டுள்ளனர்.
ඒ නිසා අපිට ඒගොල්ලන්ගෙන් මේකටත් උත්තරයක් බලාපොරොත්තු වෙන්න බැහැ.
எனவே அவர்களிடமிருந்து நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஐந்து வருடங்களாக அதனையே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ඒ
எமது கோரிக்கைகள் தொடர்பில் எல்லளவும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை.
නෑ අපිට නිසා එන්න කනගාටු වෙනවා.
எனவே இவ்வாறான வேலைகளில் நாங்கள் மிகவும் வருந்துகின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாரிய அநீதி தொடர்பிலான உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எமது விருப்பத்தை மீளவும் இத்தருணத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
මිනිස්සුන්ට මහා වගේ සත්‍ය එළිදරව් කිරීමට අපේ තියෙන කැමැත්ත මේ අවස්ථාවේදී.
நீர்கொழும்பு சேல்லக்கந்த பொதுமயானத்தில் திலினா ஹர்ஷனியின் பூதவுடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது.